எல்லோருக்கும் வணக்கம். இந்தியன் STOCKMARKET ஒரு நியூ மைல் ஸ்டோனை வந்து ரீச் ஆயிருக்கு. சென்செக்ஸ் வந்து எயிட்டி தௌசண்டை கிராஸ் பண்ணியிருக்கு, நியூ ரெக்கார்டு ஹையை டச் பண்ணியிருக்கு. அதே போல் NIFTY ஃபிஃப்டியும் ஒரு நியூ ரெக்கார்டு ஹையை டச் பண்ணியிருக்கு. NIFTY ஃபிஃப்டியில் ஓவரால் NIFTY ஃபிஃப்டியில் ஃபார்ட்டி கம்பெனிஸ் பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. குறிப்பாக NIFTY ரைஸ் ஆனதில் Tata consumer product, Kotak Mahindra bank, Adani ports top கான்ட்ரிபியூட்டராக top பர்ஃபார்மராக அன்னைக்கு வந்து ஆக்ட் ஆயிருந்தது. ஓவரால் த்ரீ தேர்ட்டி ஸ்டாக்ஸில் including H D F C bank, Federal Bank, J S W, H D F C asset management company, I C I C I Lombard general insurance company, Persistent system, Zomato இது எல்லாமே ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹையை டச் பண்ணியிருக்கு. ஓவரால் STOCKMARKETில் எந்தெந்த செக்டார் இன்னைக்கு பாசிட்டிவாக இருக்கும், NIFTY பேங்க் நிஃப்டினுடைய மூவ்மெண்ட் வந்து என்ன இருக்கும், இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's we see. நிஃப்டியை நம்ம டெக்னிக்கலாக பார்க்கும்போது ப்ரீவியஸாக இந்த ட்ரெண்டில் தான் NIFTY வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஓகே, இந்த ட்ரெண்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அண்ட் இதில் நம்ம ரீசெண்டாக பார்த்தது வந்து என்ன, ஒரு சைடு பேஸ் மார்க்கெட்டில் இந்த இடத்துல சேனல் வந்து ட்ரேட் ஆகுது. ஒன்ஸ் இந்த சேனல் வந்து அப்பர் சைடு வந்து பிரேக் அவுட் ஆயிருது. இங்கே ட்ரெடிஷ்னல் அனாலிசிஸில் இது நம்ம வந்து ஒரு பேசிக்ஸ் கான்செப்ட், மார்க்கெட்டுடைய டைரக்ஷனை வந்து ட்ரெடிஷ்னல் அனாலிசிஸ் படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். பட் என்ட்ரி எக்ஸிட்டு இம்பல்ஸ் எவ்வளோ டார்கெட் போகும், இது எல்லாமே வேவ் அனாலிசிஸில் இன்னும் பெட்டராக இருக்கும். சரி, இப்போது மார்க்கெட் வந்து இந்த சைடுவேஸ் சேனலை பிரேக் பண்ணி ஒரு அப் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ இதுதான் வந்து அப்சைடில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது எஸ்டர்டே நம்ம வந்து. ஓகே, இப்போ இந்த சேனலை பிரேக் பண்ணி நம்ம ஆல்ரெடி ரீசன்ட் வீடியோவில் பார்த்தோம், அப்சைடில் பிரேக் அவுட் ஆயிருக்கு. Here after market வந்து அப்சைடில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஓவராலாக இதுக்கு அடுத்து நம்ம இந்த ட்ரெண்டை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். Because இங்கே ரைஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா, கண்டினியூஸாக இந்த ட்ரெண்டில் தான் மார்க்கெட் வந்து அப்சைடு வந்து ரைஸ் ஆகுது. ஸோ இங்கேருந்து ஃபர்தராக இதை நம்ம இப்படி ட்ராக் பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ட்ராக் பண்ணணும். அப்போது நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இம்மீடியட் சப்போர்ட்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபது அண்ட் ஃபர்தராக மார்க்கெட் கீழே ஃபால் ஆச்சுன்னா கூட இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது. இப்போ இந்த ரெண்டு லெவல்லையுமே மார்க்கெட் வந்து டச் பண்ணிட்டு அப்சைடு போகலாம். இன்கேஸ் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறதும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபது அண்ட் செகண்ட் சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது. இந்த ரெண்டு லெவல்லையுமே டச் பண்ணிட்டு அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். டுவோர்ட்ஸ் இந்த ட்ரெண்ட் எதை நோக்கி நகருது, அப்சைடில் பிரேக் அவுட் ஆகிட்டு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுங்கிறது நூற்றி நாப் நூற்றி எழுபது எக்ஸாக்டாக ரீச் ஆயிருந்தது. செகண்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது இரநூத்தி எழுபதுன்னு சொல்லியிருந்தேன். இரநூத்தி எழுபது ரீச் ஆயிருக்கா, இன்னைக்கு இரநூத்தி தொண்ணூறில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபர்தராக இந்த ட்ரெண்டு நாளைக்கு இதை ஹையை உடைக்கும் போது NIFTY இருபத்தி நாலாயிரத்தி நானூறுங்கிறது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இந்த சப்போர்ட் லெவல், ஸோ இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ், இந்த ட்ரெண்டு, இது எல்லாமே நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து தேர்ட்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறேன். ஓகே, இதை செக் பண்ணி பாருங்கள். TRADING வியூவில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஃபைன். நெக்ஸ்ட்டு பேங்க் NIFTY பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பேங்க் NIFTY வந்து பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்த்தோம், பேங்க் NIFTY ஒரு சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டாக இருந்தது. இந்த ரெசிஸ்டன்ஸ் ஆஃப்டர் ஒரு ட்ரெண்டுக்கு அப்புறம் இப்போ எப்படி வந்து இந்த இடத்துல ஒரு பிரேக் அவுட் ஆகி ஒரு ட்ரெண்டாக இருக்குது. ஸோ ஓவராலாக இங்கே எப்படி வந்து ட்ரெண்டு பிரேக் அவுட் ஆயிருக்கோ அதே போல் இந்த சைடுவேஸ் மார்க்கெட்டு இங்கே அப்சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஃபர்தராக பேங்க் NIFTYயும் ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு மொமெண்டமாக தான் இருக்குது. எய்தர் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு அண்ட் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறது சப்போர்ட் ஆகும். அப்சைடு ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு வரைக்குமே இந்த ட்ரெண்ட் வந்து அப்சைடு கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. பேங்கிங் சிஸ்டமை பொறுத்தளவுக்கு கிராஸ் என்பிஏன்னு சொல்லுவோம். பேங்க் வந்து லெண்ட் பண்ணுற லெண்டிங் கொடுக்குறாங்க, அந்த கொடுக்கக்கூடிய அந்த அமௌண்ட்ல இருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் தான் அந்த பேங்க்குக்கு ப்ராஃபிட். பேங்கிங் சிஸ்டம் பொறுத்தளவுக்கு, இந்தியன் பேங்கிங் சிஸ்டமை பொறுத்தளவுக்கு என்பிஏன்னு சொல்லுவோம், நான் பர்ஃபார்மிங் அசட். கொடுத்துருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டுக்கு வட்டி வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நான் பர்ஃபார்மிங் அசட் வந்து கம்மியாக இருக்கும். வட்டி வரல, ஸ்டாக்னட் ஆகி நின்றுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த நான் பர்ஃபார்மிங் அசட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நான் பர்ஃபார்மிங் அசட் எவ்வளோக்கு எவ்வளோ குறையுதோ அவ்வளோக்கு எவ்வளோ பேங்கிங் சிஸ்டத்துக்கு வந்து பெஸ்ட்டு. கிட்டத்தட்ட லாஸ்ட் டுவெல் இயர்ஸில் இல்லாத அளவுக்கு ரொம்பவே கம்மியான என்பிஏ வந்து இந்தியன் பேங்கிங் சிஸ்டமில் இருக்குது. ஸோ இந்த டேட்டா ரிலீஸ் ஆனதுனால இன்னைக்கு பேங்கிங் அண்ட் பேங்கிங் ஸ்டாக்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான புல் பேக் வந்து ரைஸ் ஆயிருக்கு, பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஃபர்தராக இந்த ட்ரெண்டு அப்சைடு வந்து கண்டினியூ ஆகலாம். சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த ட்ரெண்டு வந்து போட்டு வச்சுக்கோங்க. செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது பேங்கிங் அண்ட் பேங்கிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு ரைஸ் ஆயிருக்கு. குறிப்பாக வந்து ப்ரைவேட் பேங்க்ல ஃபெடரல் பேங்க், ஆக்சிஸ் பேங்க் இதெல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு மொமெண்டம் தான். பப்ளிக் செக்டார் பேங்க்ல எஸ்பிஐ வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. அண்டு ஸ்டாக்ஸ் வைஸ்ன்னு பார்க்கும்போது டாடா கன்சியூமர் ப்ராடக்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு பிரேக் அவுட் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக சைடு பேஸ் மார்க்கெட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இந்த இடத்துல பாருங்கள், கிளியராக பிரேக் அவுட் ஆயிருக்கா. அதே நேரம் இந்த கன்சால்டேஷனோடைய ஓவரால் சப்போர்ட்டுங்கிறது நமக்கு ஆயிரத்தி எழுபது ஆயிரத்தி எண்பதுங்கிறது ஓவரால் சப்போர்ட் எடுத்து அப்சைடு சைட்வேஸ் மார்க்கெட்டும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. இந்த கேனல் பிரேக் அவுட் ஆன கேனல் ஃபார்மேஷன் ஒரு ஸ்ட்ராங்கான பையிங் ப்ரெஷர் உள்ள ஒரு மொமெண்டம் கேனல். ஸோ நாளைக்கு இன்டர்டே ஷார்ட் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ்ல டாடா கன்சியூமர் ப்ராடக்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பையிங் ப்ரெஷர் இருக்குன்னே சொல்லலாம். செகண்டாக நம்ம பார்க்குறது பிஎஃப்சி. இந்த இதுவும் பாருங்க, இந்த இடத்துல அப்சைடு ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு வந்து இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்காங்க. ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் ஆனோடனே மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்கான ரேலி ஆயிருக்கான். அதே போல் இங்கேருந்து பவுன்ஸ் ஆயிருக்கு இல்லையா, இந்த பவுன்ஸ் ஆகி இந்த இடத்துல இதே போல் கவர் ஆயிருக்கா. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்போ பிரேக் அவுட் ஆயிருப்பாங்க. இங்கே எப்படி பிரேக் அவுட் ஆகணும்னு ஒரு ரேலி ஆயிருக்கு, அதே போல் இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் செட் ஆஃப் ரேலி வந்து பிஎஃப்சி ஸ்டாக் வந்து கொடுக்கும். ஸோ இதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு banking and Tata consumer product, P F C இந்த ஸ்டாக்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு க்ரூட் ஆயில் வந்து செக் அவுட் பண்ணி பார்ப்போம். க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு லாஸ்ட் ஒரு டென் டேஸாக ரொம்பவே நேரோவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. எஸ்டர்டே அப்சைடு பிரேக் அவுட் ஆகிருக்கு பாருங்க. இந்த பிரேக் அவுட் ஆகிட்டு இன்னைக்கு வந்து ஒரு ரீடெஸ்டிங் பொசிஷனில் தான் இருக்குது. எக்ஸாக்டாக அந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிட்டு மார்க்கெட் மேலே போயிடாது. சம்டைம்ஸ் அந்த அந்த சப்போர்ட்டில் சஸ்டைன் ஆகிட்டு அகெயின் கூட மார்க்கெட் ரைஸ் ஆகும். இதை நம்ம எப்படி ட்ராக் பண்ணுறது, இது பிரேக் அவுட் ஆஃப் மார்க்கெட் திரும்பவும் கீழே ஃபால் ஆகிடுமா அப்படிங்கிறத எப்படி ட்ராக் பண்ணுறது? இங்கேருந்து ரைஸ் ஆகுது பார்த்தீங்களா, இப்போ இங்கேருந்து ரைஸ் ஆகுது பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்க. மார்க்கெட் கரெக்டாக வந்து நிற்கிதா? இன்கேஸ் கீழே ஃபால் ஆனால் கூட மேக்ஸிமம் பெஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபது ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சா இருக்கும். ஸோ அப் டு இந்த லெவல் வரைக்குமே மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் தான். Thank you all of you. Yesterday நம்ம அனாலிசிஸை லைவ் அனாலிசிஸ் பற்றி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். பாசிட்டிவாக கமெண்ட் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நாளை இப்படி ட்ரேடுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய அந்த ஸ்டாக்ஸில் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Best of luck to you all. Thank you.